வணக்கம் மக்களே, நான் உங்கள் அசோக். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாப்பிள்ளைக்கு வந்து பிறந்த நாளுங்க. மாப்பிள்ளை இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீண்ட ஆயுளுடனும் குறையில்லாத செல்வமுடனும் ஆரோக்கியத்தினுடனும் வாழணும். எப்பயுமே இன்னைக்கு மாதிரி என்றைக்குமே ஹாப்பியாக இருக்கணும். என்னுடைய தங்கச்சி பையனுக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு வயசு முடிஞ்சு நாலாவது வயசு பிறக்குது. மாப்பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா பிறந்த நாளை முன்னிட்டு சைக்கிள் வேணும்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா கிட்ட அடம் முடிச்சுக்கிட்டே இருந்தான் ரொம்ப நாளாக. பர்த்டே வந்து இன்னைக்கு தான், ஆனால் நாலு மாதத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மா கிட்ட கேட்க ஆரம்பிச்சிட்டான். செல்வி அம்மாயி சைக்கிள் வாங்கி கொடுங்க, செல்வி அம்மாயி சைக்கிள் வாங்கி கொடுங்கன்னு அழகாக கேட்பான். ஒரு வழியாக மாப்பிள்ளைக்கு சைக்கிள் வாங்கி கொடுக்க போகிறோம். வாங்க மக்களே, சைக்கிளை காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சுற்றி பார்க்கலாம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம செலெக்ஷன் தான். பாருங்க குட்டி சைக்கிளு எவ்வளோ அழகாக இருக்குன்னு. தான் வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிளோட ஃப்ரண்ட் வியூ நல்லா கலராக அழகாக அட்ராக்டிவாக இருக்கு பாருங்க, சூப்பராக. மாப்பிள்ளைய உட்கார வச்சு ஸ்டேட்டஸ் போட்டுற வேண்டியதான். மாப்பிள்ளை பின்னாடி பாப்பா உட்கார வச்சு பார்கவி உட்கார வச்சு ஓட்டிட்டு போவான். ரெக்க கட்டி பறக்குதடி அண்ணாமலை சைக்கிள். பாருங்க ஆர்ன பாப்பா பாப்பா எல்லோ கலர் கண்ணாடி மாப்பிள்ளைக்கு. மாப்பிள்ளை வளர்ந்த வாட்டி பாப்பானா என்னன்னு தெரியலையே நம்ம வீடியோ எல்லாம். இங்க பாருங்க என் பர்த்டேக்கு மாமா எப்படி வீடியோ போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு. பாருங்க மக்களே எப்படி இருக்கு சைக்கிள். பாப்பா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இந்த மாப்பிள்ளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் சைக்கிள் தான் பிடிக்கும். அவனுக்கு எல்லாமே எல்லோ கலர் தான், எது வேணாலும் எல்லோ கலர் தான் கேட்பான். ஆனால் சைக்கிளில் தேடி பார்த்தா கிடைக்கல. அதனால கண்ணாடி மட்டும்தான் எல்லோ கலர்ல இருக்குது. என்ன சொல்ல போறானோ தெரியல. இன்னும் சைக்கிள் கொடுக்கல, ஈவினிங் தான் பர்த்டேவுக்கு போகணும். இந்த சைக்கிளை பார்த்து தான் எனக்கு ஒரு ஞாபகம் வந்துருச்சு. நம்ம சின்ன வயசுல இந்த சைக்கிள் ஓட்டின ஞாபகம். நான்லாம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாலாவது ஆ மூணாவதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்து எனக்கு சைக்கிள் கற்றுக் கொடுத்தாங்க. அப்போ இந்த மாதிரி புது சைக்கிள்லாம் கிடையாது. அப்போ பர்த்டேவே முதல்ல கொண்டாட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். சின்ன ஒரு சாக்லேட் கொடுத்துட்டா முடிஞ்சு போச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு அப்போ இருந்துச்சு. இப்போதான் நிறைய மாற்றங்கள் ஆயிடுச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சந்தோஷத்தி இருக்காங்க. அவங்க வந்து அப்போ லெவன்த் படிச்சுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு இந்த ஸ்கூலில் கொடுத்த சைக்கிள் ஒன்று இருந்துச்சு. அந்த சைக்கிள் தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா எனக்கு சரி பண்ணி கொடுத்தாரு. நானும் காடு மோடெல்லாம் ஓட்டிட்டு கிடப்பேன். ஃபர்ஸ்ட் ஓட்டும் போது கீழே விழுந்தேன். அதுக்கப்புறமேட்டு பெரிய சைக்கிள் ஒன்று இருக்கும் எங்கள் அப்பாவது. அது வந்து பார்த்தீங்கன்னா குரங்கு பெடல்லாம் போட்டு ஓட்டிகிட்டு இருப்போம். இந்த சின்ன சைக்கிளில் எங்கள் சித்தி சைக்கிளை கண்ணாப்புலாம் ஆக்கி விட்டேன் நான். எங்கள் மாமாலாம் திட்டுவேன், ஏன்டா அப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு ஓட்டிட்டு கிடப்பேன்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
ரோட்ல ஓட்டினா பரவாயில்ல, காடு மோடெல்லாம் ஓட்டிட்டு கிடப்பேன். நானும் எங்கள் பாப்பா உட்கார வச்சு வேறே ஓட்டிகிட்டு இருப்பேன். இந்த சைக்கிளை பார்க்கும் நம்ம சைக்கிள் ஓட்டின பழைய ஞாபகம் வந்துடுச்சு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிள் ஓட்டின பழைய ஞாபகம். நீங்கள் எத்தனாவது படிக்கும் பொழுது ஃபஸ்ட்டு சைக்கிள் ஓட்ட ஆரம்பிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்த்துக்களுக்கும் உங்களுடைய வாழ்த்துக்களும் மாப்பிள்ளைக்கு அப்படியே சொல்லிடுங்க மறக்காமல்.
ஆ மாப்பிள்ள இங்கே பாரு மாப்பிள்ள, சைக்கிள் பச்சை கலரில் இருக்கு, ஓகேவா? ஆ எல்லோ, நீ எல்லோ கலர் தான்டா கேப்ப. மாதிரிலாம் இல்லை, எல்லோ கலர் இல்லை. மாப்பிள்ளைக்கு வந்து சைக்கிள் வந்தால் போதும், எல்லோ கலர்லாம் தேவையில்ல. இல்லை மாப்பிள்ள போதும்டா, முடிச்சு பாரு. மாப்பிள்ள சரி மாப்பிள்ள இங்கே வர்றா. ஆ குச்சி மிட்டாயா? ஆ சாப்பிடுங்க, பர்த்டே பாய் சாரி தான். பார்கவி ஆறு நடி. ஏ
இங்க பாருமா, அப்பா பாரு, சுடு அம்மா, அம்மாயை சுடு, அம்மாயை சுடு, அம்மாயை சுடு, அம்மாயை சுடு.
இங்கே பாரு. பார்கவி ஆறு நடி, ஆறு நடி. ஏ ஆ எல்லாம் ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க. Happy birthday to you, happy birthday to you, happy birthday Parthiban. ஆ மாப்பிள்ள வெட்டுங்க மாப்பிள்ள.
நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும்.
இந்த புள்ள கையை ஃபர்ஸ்ட் பிடிக்கிறேன்பா.
ஆ ரெண்டு பேரும் சேர்ந்து வெட்டுங்க.
நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும்.
பாரு பார்கவி சிரி, பாரு பார்கவி சிரி. போய் கரெக்டாக அவர் கத்தி கத்தியை கையில் விட்றான்.
அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும்.
இருடா இருடா, அவர் பார்த்திபன்.
எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும்.
அதான் நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்ல. வாங்க வாங்க அத்தை.
எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும்.
ஏய் பார்த்திபா, அம்மாவுக்கு அம்மா கூட்டி விடு, அம்மா கூட்டி விடு.
உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுது. இந்த நொடி போதும், இன்னும் என்ன வேணும்? மிச்சமுள்ள ஆயுள் வாழ்ந்து விடுவேன். எத்தனையோ ஆசை உள்ளுக்குள்ள வீச, என்ன சொல்லி பேச
அப்பாவுக்கு அப்பா கூட்டி விடு, அப்பா கூட்டி விடு.
பாப்பா நான் இருக்கேன்பா, மதராவும் இருப்பேன்பா, எப்பவுமே நான் தான்ப்பா உன் ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டுப்பா, உன் பெஸ்ட் ஃப்ரெண்டுப்பா.
நான் எடுத்து விடு.
அட்வைஸ் பண்ணி கழுத்த அறுக்கும் அப்பங்கார நான் நல்லடா, அட்ஜஸ்ட் பண்ணி கம்பெனி கொடுக்கும் நண்பன் நான்.
உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும்.
சர்க்கரை தமிழள்ளி தாலாட்டு நாள் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துகள், பிறந்த நாள் வாழ்த்துகள், இனிய பிறந்த.
மாப்பிள்ள ஹாப்பியா? மாப்பிள்ள ஹாப்பி.
കേട്ടും മുഴങ്ങിടും പാട്ട്, കൊടും സന്തോഷ പിറന്ന നാൾ வாழ்த்து. സ്നേഹം വന്നാൽ മധുരത്തേന് വീഞ്ഞായി തൂവും വന്ദിച്ചാറ്, കോപം കൊണ്ടാൽ അകമേ നൊന്താൽ വേറാരും വേണ്ടി നില്ലെന്മാറ്. ആഹാർ മാതം ആർക്കും മാതം ആർത്തു പൊന്തട്ടെ ആഘോഷ പ്രകമ്പനം. ആഹാർ മാതം ആർക്കും മാതം ആർത്തു പൊന്തട്ടെ ആഘോഷ പ്രകമ്പനം.
நன்றி மக்களை, உங்கள் அசோக். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வணக்கம் மக்களே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.